ஆக்சிஜன் கொடுத்தல் அல்லது ஏற்றுதல், Oxygen Administration. ஆஸ்துமா, இரத்த சோகை, நிமோனியா, நுரையீரல் புற்றுநோய் அல்லது மாரடைப்பு போன்ற கடுமையான நோய்கள் இருந்தால் ஒரு நோயாளிக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படுவது பொதுவானது ஆகும். இது போன்ற சூழ்நிலையில் உடலுக்கு போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காத போது கூடுதல் ஆக்சிஜன் கொடுக்க மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள். ஆக்சிஜன் கொடுக்கும் இந்த முறை நோயாளிக்கு உடனடி நிவாரணம் அளித்து உடலில் சரியான ஆக்சிஜன் அளவை பராமரிக்க உதவுகிறது. ஆக்சிஜன் கொடுக்கும் இந்த செயல்முறை Oxygen Administration என்று அழைக்கப்படுகிறது. சில நேரங்களில் ஆக்சிஜன் சிகிச்சை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆக்சிஜன் கொடுப்பதன் நோக்கம் நோயாளிக்கு சுவாசிப்பதில் உள்ள சிரமத்தை போக்குவதும் உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் அளவை பராமரிப்பதும் ஆகும். வாங்க, இப்போது ஆக்சிஜனை கொடுக்க நமக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை என்பதை அறிந்து கொள்ளலாம். மாஸ்க், ஆக்சிஜன் சிலிண்டர் அல்லது ஆக்சிஜன் கான்சென்ட்ரேட்டர். ஆக்சிஜன் கொடுக்கும் செயல்முறை எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை இப்போது நாம் அறிந்து கொள்ளலாம். நோயாளியிடம் செல்லும் முன் உங்கள் கைகளை நன்கு கழுவுங்கள். பின்னர் நோயாளிக்கு ஆக்சிஜனை கொடுக்கும் முன் பல்ஸ் ஆக்சிமீட்டரை பயன்படுத்தி நோயாளியின் ஆக்சிஜன் அளவை சரிபார்க்கவும். செயல்முறையை நோயாளிக்கு விளக்கி அவர்களின் சம்மதத்தை பெறுங்கள். ஆக்சிஜன் சிலிண்டரின் ஹியூமிடிஃபயரில் தண்ணீரை நிரப்பும் போது அதிகபட்ச அளவு குறியீட்டிற்கு கீழே தண்ணீர் இருப்பதை உறுதி செய்யவும். இது முக்கியமானது, ஏனெனில் உலர்ந்த அதாவது ட்ரை ஆக்சிஜனை நோயாளிக்கு ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் இரண்டு லிட்டர் அல்லது அதற்கும் குறைவான அளவு ஆக்சிஜனை கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு நாசல் கேனுலாவை பயன்படுத்தவும். ஐந்து லிட்டர் அல்லது அதற்கு மேல் என்றால் ஒரு ஆக்சிஜன் மாஸ்க் பயன்படுத்தப்படுகிறது. இங்கே நாம் ஒரு ஆக்சிஜன் மாஸ்கை பயன்படுத்துவோம். ஆக்சிஜன் மாஸ்கை டியூபின் ஒரு முனையிலும் ஹியூமிடிஃபயரை மறுமுனையிலும் இணைக்கவும். பின்னர் ஆக்சிஜன் மாஸ்கை நோயாளியின் முகத்தில் வைக்கவும். மாஸ்கை வைத்த பிறகு ஆக்சிஜன் சிலிண்டரின் வால்வை திறக்கவும். இதனால் ஆக்சிஜன் நோயாளியை அடையத் தொடங்கும். மேலும் நோயாளியின் படுக்கையை முப்பது அல்லது நாற்பத்தைந்து டிகிரி உயர்த்தவும். இதனால் ஆக்சிஜன் நோயாளியை எளிதில் சென்றடையும். நோயாளிக்கு ஆக்சிஜனை கொடுத்த பிறகு பல்ஸ் ஆக்சிமீட்டரை பயன்படுத்தி ஆக்சிஜன் அளவை சரிபார்க்கவும். ஆக்சிஜன் தேவை முடிந்ததும் மாஸ்கை அகற்றி அதை பத்திரமாக வைக்கும் முன் நன்கு சுத்தம் செய்யவும்.
நினைவில் கொள்ளுங்கள், ஆக்ஸிஜன் அட்மினிஸ்ட்ரேஷனின் போது மனதில் கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் உள்ளன. ஆக்ஸிஜன் வழங்குவதற்கு முன் பல்ஸ் ஆக்சிமீட்டரை பயன்படுத்தி நோயாளியின் ஆக்ஸிஜன் அளவை சரிபார்க்கவும். கூடுதலாக, ஆக்ஸிஜன் சிலிண்டர் ஃப்ளோ மீட்டரில் உள்ள பால் பந்து பூஜ்ஜியத்தில் இருப்பதை உறுதி செய்யவும். ஆக்ஸிஜனை வழங்கிய பிறகு நோயாளியின் ஆக்ஸிஜன் அளவை குறிப்பிட்ட நேர இடைவெளிகளில் தொடர்ந்து சரிபார்க்கவும். இறுதியாக, ஆக்ஸிஜனை வழங்கும் செயல்முறை நோயாளிகளின் சுவாச பிரச்சனைகளை போக்க உதவும் ஒரு முக்கியமான மருத்துவ நடைமுறையாகும். சரியான உபகரணங்களை பயன்படுத்துவதன் மூலமும் சரியான நடைமுறையை பின்பற்றுவதன் மூலமும் நம்மால் நோயாளிகளுக்கு சிறந்த பராமரிப்பை வழங்கவும் அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் முடியும்.